சுதந்திர போராட்ட தியாகி அழகுமுத்துக்கோன் இருநூற்று அறுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவையொட்டி திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி தலைமையில் மலர் தூவி கொண்டாடப்பட்டது. விழுப்புரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி அழகுமுத்துக்கோனின் இருநூற்று அறுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அருகில் அழகுமுத்துக்கோன் திருவுருவ படத்திற்கு திமுகவினர், விழுப்புரம் யாதவ மகாசபை மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி பிறந்த நாளை கொண்டாடினர். கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி தலைமையில் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் பொன் கௌதம சிகாமணி, லட்சுமணன் ஆகியோர் முன்னிலையில் திமுகவினர் மலர்தூவி சுதந்திர போராட்ட தியாகி அழகுமுத்துக்கோனின் பிறந்த நாளை கொண்டாடினர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, வேலூர் சிப்பாய் கழகத்திற்கு முன்னதாகவே அழகுமுத்துக்கோன் ஆங்கிலருக்கு எதிராக போராட்டத்தை நடத்த பெருமை கூறியவர் என பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, விழுப்புரம் நகர்மன்ற தலைவி தமிழ்ச்செல்வி, நகர செயலாளர் சர்க்கரை, விழுப்புரம் மாவட்ட யாதவர் மகாசபை தலைவர் பாஸ்கரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டில் பிறந்தவர். அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். அவருடைய தந்தை காட்டாங்குளம் என்ற பகுதியில் அப்பொழுது எட்டயபுரம் மன்னரால் குறுநில மன்னராக நியமிக்கப்பட்டவர். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தில் அவர் மன்னராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் அவர் அனுமந்தக்குடி போரில் காலமானார். அவங்க பேர் எல்லாமே, அப்பா பேர், பிள்ளைங்க பேர் எல்லாமே வந்து வீரமுத்துக்கோன் தான். அந்த வீரமுத்துக்கோன் அப்பொழுது உயிர் நீத்து விட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் அவர் உயிர் நீத்ததற்கு பிறகு நம்முடைய அழகு வீரமுத்துக்கோன் அவர்கள் அங்கே குறுநில மன்னராக நியமிக்கப்பட்டார். அதிலிருந்து சிறப்பாக அவர் செயல்பட்டார். அவர் மன்னராக செயல்பட்டதெல்லாம் அவருக்கு பெருமை அல்ல. ஆனால் உண்மையிலேயே சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர் அவர்தான் முதன் முதலில். இந்திய வரலாற்றை பொறுத்தவரையில் நாம் சிப்பாய் கலகம்தான் இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போர் என்று சொல்லுவோம். ஆனால் அதற்கு பிறகு வேலூர் கோட்டையிலே நடைபெற்ற ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற போர், அதுதான் முதல் சிப்பாய் கலக போர் என்பார்கள். அதற்கு முன்பாகவே உண்மையிலேயே இந்த போரை உண்மையிலேயே நடத்தி காட்டியவர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல வேலூரிலே நடந்த போர் புரட்சிக்கு முன்பாகவே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அவர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து குரல் கொடுத்து சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு மாபெரும் வீரர் தான் இந்த நம்முடைய அழகுமுத்துக்கோன், வீரர் அழகுமுத்துக்கோன். அந்த வீரர் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த நாள் இது. ஏதோ ஒரு சமுதாய சென்னையிலே எழும்பூரிலே இருக்கிற சிலைக்கும் அவர் அங்கே மாலை அணிவிக்கிறார். அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இந்தியாவிலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் வீரர் என்று கூட அவரை சொல்லலாம். அவரும் போர்க்களத்திலேதான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே போரிலே ஆங்கிலேயர்களுக்கு எதிர்த்து போராடி உயிர் நீத்தார். அதுவும் என்ன சொன்னார்கள் தெரியுமா ஆங்கிலேயர்கள்? நீ மன்னிப்பு கேட்டுக்கொள், உன்னை விட்டுவிடுவோம் என்று கூட சொன்னார்கள். அது மட்டும் நடக்காது, நான் மானமுள்ளவன் என்று சொல்லி அப்பொழுது அவரோடு இருந்த அனைத்து வீரர்களையும் அவர் பலியாக்கி அவர் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையானவர்தான் வீரமுத்துக்கோன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.